கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்னு சொல்லி இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்களை நினைவுபடுத்துகிறார். முதலாவது காரியம், அவர் ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தார். அவர் உக்காந்துக்கிட்டு வேலை வாங்கலை. பன்னெண்டு சீசர்கிட்ட சீசரோடு கூட சேர்ந்து ஊழித்து செய்தார். அதான் சொல்கிற, ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தார். அப்போஸ்தலர் சொல்கிறாரு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்க்குறோம், அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். கிராம கிராமமாக, பட்டணம் பட்டணமாக ஊழியம் செய்ய வந்தார் நம்முடைய ஆண்டவர். அது மாதிரி ரெண்டாவது, அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஊழியம் செய்ய வந்தார். ரெண்டாவது, அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார். யோவான் அழகாக சொல்ல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று கூறார். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்க வந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நம்ம மனுக்குலத்துக்காக உயிரை கொடுத்த ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். மற்ற எல்லா கடவுளும் உயிரை எடுக்கும். ஆண்டவர் உயிரை கொடுக்க வந்தார், உயிரை கொடுத்தார். கடைசி சொட்டு ரத்தம் பூமியில் சிந்துற வரைக்கும் அவர் நமக்காக மனுக்குலத்துக்காக பாடுபட்டார். ஆகவே தான் சொல்கிறார். அதனால்தான் ஆண்டவர் அடித்து சொல்கிறார், ஊழியம் செய்யும்படி வந்தார், அநேகரை மீட்கும் பொருளாக இந்த பூமிக்கு வந்தார் சொல்லி. ஆகவே அந்த நோக்கத்தை நாம் அறிந்து செயல்படுவோம். சிலர் இந்த நோக்கத்தை தவறாக புரிஞ்சுக்கின்னு தவறான காரியங்களை பரப்பி வருகிறார்கள் ஆண்டவருக்கு விரோதமாய். அன்றைக்கு மாத்திரமான என்றைக்கும். ஆனால் ஆண்டவர் அந்த நோக்கம் நன்றாய் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஊழியம் கொல்லும்படி வரல, ஊழியம் செய்ய வந்தார். அவர் அநேகரை மீட்கும் பொருளாய் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வந்தார், கொடுத்தார். ஆக அவரை நாம் சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எதுக்காக அந்த பூமிக்கு வந்தீங்கன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு காரியங்களை குறித்து பார்த்தோம். அதுக்காக நன்றி. அதை நாங்கள் மற்றவங்களுக்கு அறிவிக்க கர்த்தர் கிருபை. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.